கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருக்கு பிரியமான ஜனங்களே, எரேமியா அந்த நாட்களை இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், கர்த்தர் மேல் உங்களுடைய நம்பிக்கை வையுங்கள். ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், உங்களுடைய நம்பிக்கை முழுவதும் கர்த்தர் மேலே இருக்க வேண்டும் என்று சொல்லி. அதிலேயே 5ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, மனுஷனை தன் புயமாக வைத்துக்கொண்டு மனுஷன் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் சபிக்கப்பட்டவன், அவன் ஒரு நாளும் நன்மை காண முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு பொழுதும் நாம மனுஷன் மேல நம்பிக்கை வைக்கவே கூடாது. எனக்கு அவர் உதவி செய்வார், எனக்கு இவர் உதவி செய்வார், அவர் மூலியமா நான் முன்னேறுவேன், இவர் மூலியமாக நான் முன்னேறுவேன் என்று சொல்லி ஒரு பொழுதும் நம்மளுடைய நம்பிக்கை மனுஷர் மேல இருக்கக்கூடாது. நம்மளுடைய நம்பிக்கை நம்மளுடைய பணத்தின் மேலும் நம்மளுடைய சொத்தின் மேலும் நம்மளுடைய பலத்தின் மேலும் அல்ல. நம்மளுடைய நம்பிக்கை ஒரே நம்பிக்கை, கர்த்தராக இயேசு கிறிஸ்து. தாவீது சொல்லும்போது சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்கள் தேவனாக இயேசு கிறிஸ்து நமக்கு உதவி செய்கிறார். அவர் நம்மளுடைய வாழ்க்கையில நன்மையும் கிருபைகளையும் நம்மளுடைய தேவைகளையும் அவர் சந்திக்கிறவராய் இருக்கிறபடினாலே நம்மளுடைய நம்பிக்கை நம்ம மேல இல்லை. ஒரு வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், உன் சுயத்தின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோட கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்து. கர்த்தரே நம் நம்பிக்கை. ரோமர் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் எப்படியா சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவன் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அதனால் நம்மளுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கட்டும். இந்த வார்த்தை மூலியமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.